சூப்பரான keerai bonda, murangai keerai bonda ready. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome back to our channel how to cook. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா keerai bonda. எங்கள் ஊரில் சரியான மழை, ஸோ ஏதாச்சும் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து காத்தால கீரை குழம்பு வந்து பாப்பாவுக்கு வச்சுருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் கீரை மிச்சம் இருந்துச்சு. ஸோ அந்த கீரையை வச்சு நான் இன்றைக்கி keerai bonda சிம்பிளாக என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது, வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கீரை பாருங்கள், கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ கொஞ்சம் கீரை, ஒரு ரெண்டு வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருந்தது, ஒரு கப் அளவுக்கு கடல மாவு, உப்பு, அரிசி மாவு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து இந்த கடல மாவில் பாருங்கள், இந்த கடல மாவை வந்து நல்லா அப்படி ஒடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் பொட்டை பொட்டையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு, இல்லைன்னா ஜெலிச்சுக்கோங்க. ஸோ இந்த கடல மாவில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் அரிசி மாவு, இது ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அதனால் கிறிஸ்பியாக வரும், மொர மொரான்னு. தேவையான அளவுக்கு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு. அப்புறமா இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை. இப்போ இதெல்லாமே கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போது தண்ணி போட்டு நல்லா பிசைந்து வச்சுருக்குறோம். இதை நாங்கள் எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஆல்ரெடி வச்சு காய வச்சு வச்சுருக்குறோம். இப்போ நாங்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஸ்பூனில் கூட போடலாம், அப்படியே கையில் கூட நீங்கள் போடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் இல்லைனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியுடன் சந்திக்கிறேன். Until then, bye.